ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, வெகுளித்தனமாக நீ இருப்பதால் தான் உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறு பிள்ளை போல எல்லோரிடத்திலும் விளையாண்டு வேடிக்கையான பேச்சுகளை பேசி உன் கண் முன்னால் இருப்பவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம்தான் உனக்கு முதலாவது எதிரியாக இருக்குமோ என்று ஒரு சில நேரம் நீ யோசித்திருக்கிறாய். தங்கமே, அது தவறு இல்லை தங்கமே. மற்றவர்களிடத்தில் அன்பு காட்டுவது எந்த தருணத்திலும் தவறாகிவிடாது. அன்பு உனக்கு திரும்ப கிடைக்காவிட்டாலும் உன் அன்பிற்கு அங்கே மதிப்பு அதிகம்தான் என் பிள்ளையே. ஒரு நேரம் இல்லாவிட்டாலும் ஒரு நேரம் உன் அன்பை நினைத்து பார்ப்பவர்கள் இங்கே அதிகமாகத்தான் இருக்கிறார்கள். உன்னிடத்தில் அதை வெளிப்படையாக பேசாவிட்டாலும் உனக்கு பின்னால் பேசித்தானே தீர்க்கிறார்கள். உன்னிடத்தில் இப்போது அவர்கள் எதிரியாக இருந்திருக்கலாம், உனக்கு வேண்டாத காரியங்களை கொடுத்து கொண்டும் இருக்கலாம். ஆனால் முன்பு ஒரு காலத்தில் உன் கையால் பெற்று உன் கையால் அருந்தி உன் அன்பை பெற்று என்று உன்னிடத்தில் ஒட்டி உறவாடிக் கொண்டிருந்தவர்கள் தானே இப்போது உனக்கு எதிராளியாக இருக்கிறார்கள். பிள்ளையே, எத்தனைதான் உனக்கு கெடுதல் செய்து உன்னை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாலும் சிறிது நேரம் போதும் அது திரும்பி அவர்களை அடிப்பதற்கு. பின்பு ஏன் நான் பொறுமையாக காத்திருக்கிறேன் என்று நினைத்தாயா? ஆடட்டும், அவர்களின் ஆட்டம் எதுவரைக்கும் இருக்கிறது என்று பார்க்கத்தான் விட்டு வைத்திருக்கிறேன். இருந்தாலும் அவர்கள் கொடுக்கும் துன்பத்தை அப்படியே உன்னிடத்தில் நான் விடுவதில்லை என் பிள்ளையே. உன்னால் அனுபவிக்கும் அளவு மட்டுமே உன்னிடம் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் உனக்கு கொடுத்ததை முழுமையாக கொடுத்திருந்தால் இன்று என் பிள்ளை இருந்திருக்க மாட்டாய். தங்கமே, நீ வாழ வேண்டும், அதுவும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். வாழக்கூடாது என்று நினைப்பவர்களுக்கு முன்னால் உன்னை வாழ வைத்து பார்க்க வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். அதற்குத்தான் ஆடி அமாவாசையில் ஒரு நாடகத்தை நான் அரங்கேற்றப் போகிறேன். அந்த நாடகத்திற்கு உன் ஒத்துழைப்பு எனக்கு 100க்கு 100 வேண்டும். அதனால் தான் இப்போது உன்னை தேடி வந்தேன். தங்கமே, அழுது கண்ணை கசக்கிக் கொண்டிருக்காதே. வாழ்வில் கசப்பான தருணங்கள் வரத்தான் செய்யும். இதுவெல்லாம் உனக்கு கனவு போல மாறத்தான் போகிறது. நானா இத்தனை கஷ்டங்கள் பட்டேன் என்று நீ நினைக்கத்தான் போகிறாய். அப்படிப்பட்ட தருணத்தை கொடுக்கத்தான் நான் இன்றும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் விட்டு விடாதே. அந்த நம்பிக்கையை நீ விட்டுவிட்டாய் என்று தெரிந்த அடுத்த நொடி நான் உன்னிடம் இருக்க மாட்டேன். இதுதான் உன் ஆதி பராசக்தியின் சத்திய வாக்கு தங்கமே.
எந்த நிலையிலும் உன் நிலையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அன்பு பிள்ளையே, உன்னை வாழ வைத்து நான் ஆசை தீர பார்க்கப் போகிறேன். தங்கமே, அதற்கான காரியம் ஆடி அமாவாசையில் நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, உன் வீட்டிற்குள் ஆகாத காரியம் ஒன்று இருக்கிறது. அது உலா வந்து கொண்டிருப்பதால் தான் உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் சிரமங்களும் தடைகளும் என்று உனக்கு தோல்விக்கு மேல் தோல்வி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு நேரம் சிரித்தால் 10 நேரம் நீ அழுக வேண்டியதாக இருக்கிறது. ஒரு படி எடுத்து முன்னால் வைத்தால் 10 படி உனக்கு சறுக்குகிறது. வரவேண்டும் என்று உன் வாசல் வரை வந்து அது உன் கையில் கிடைக்காமல் தள்ளிச் செல்கிறது என்றாலும் இதுதான் காரணம். உன் வீட்டிற்குள் சண்டையும் சச்சரவுகளும் வருகிறது என்றாலும் இதுதான் காரணம். பிள்ளையே, மனக்கசப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் முழுமையாக நான் நீக்க வேண்டும். அதற்காகத்தான் இன்று ஆடி அமாவாசையை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். நல்ல காலம் பிறக்கப் போகிறது உனக்கு. மனம் மட்டும் தளர்ந்து விடாதே. மனதை தைரியத்தை இறுக பற்றிக்கொள். நான் இருக்கிறேன் உனக்கு என்பதை மறந்து விடாதே. இந்த ஆதி பராசக்தி என்ன நாடகத்தை அரங்கேற்றப் போகிறேன் என்றுதானே பார்க்கப் போகிறாய். பிள்ளையே, பொறுமையாக இரு, அமைதியாக காத்திரு. நடப்பதை உனக்கு வேடிக்கையாக நான் காட்டத்தான் போகிறேன். அடுத்த நாள், அமாவாசையின் அடுத்த நாள் உன் வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு ஒளியை நீ கட்டாயம் காண்பாய். நான் சொன்ன வாக்கில் உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா? இந்த ஆதி பராசக்தி உனக்காக போராடுவேன் என்ற நம்பிக்கை இருக்கிறதா? தங்கமே, உன்னிடத்தில் காணிக்கை கேட்கிறேன் என்று வருத்தப்படாதே. அந்த காணிக்கையை உன் கைகளில் இருந்து பெறும்போது உன்னிடத்தில் இருக்கும் அத்தனை தடைகளையும் என்னால் சுலபமாக எடுத்து போட முடியும். ஏனென்றால் அதில்தான் உன் நம்பிக்கை எனக்கு தெரிகிறது. தங்கமே, உன் மனதார கொடுக்க நினைத்தால் கொடு, இல்லாவிட்டாலும் சரி, இந்த அன்னை என்றும் உனக்காக காத்திருப்பேன். ஓம் சக்தி. நன்றி.